Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம raghav மதுவை தனியா மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா raghav வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனாவே மது கிட்ட சொல்லிட்டாப்ல. சோ abi தான் என்னோட வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த கன்வே பண்ணிட்டாப்ல மது கிட்ட. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத மேல பால்கனியில இருந்து abi பாத்துறாங்க. ஆனா என்ன இவங்க பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அபிக்கு தெரியாது இல்லையா? இப்ப ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து raghav வந்து பாத்தீங்கன்னா abi கிட்ட பேசுறாங்க. அப்ப abi இருந்துகிட்டு, மது இங்க இருக்கிறதுனால எனக்கு எந்த விதமான சங்கட்டமும் இல்ல, நமக்குள்ள இந்த ரூம்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம raghav என்ன சொல்ல வராப்ல அப்படிங்கிறதையே இங்க abi கேக்குற மாதிரி இல்ல. அதே டைம்ல இங்க அபியோட அப்பா, அம்மா, பெரியம்மா, எல்லாம் அத்தை எல்லாமே அங்க வந்துடுறாங்க. சோ மது வந்ததுனால அவங்க ரொம்பவுமே டென்ஷனா இருக்கிறாங்க. இப்ப அவங்க கிட்ட raghav சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எப்ப abi கழுத்துல தாலி கட்டினனோ அப்பவே நான் வந்து மதுவை சுத்தமா மறந்துட்டேன். இதுக்கப்புறம் மதுவால வந்து நான் அபியெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன், எப்பயுமே என் வாழ்க்கையில abi மட்டும்தான் அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிடுறாப்ல. raghav இப்படி பேசுறத நம்ம abi பார்த்துட்டு ரொம்பவுமே ஆச்சரியப்படுறாங்க. என்ன raghav இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மறுநாள் ஆபீஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா raghav அபியை கூப்பிட்டு பேசுறாங்க. ஆனா abi இருந்துகிட்டு, இன்னும் ஒரு வருஷம் தானே நம்ம கான்ட்ராக்ட், அதுக்கப்புறம் நான் தான் போயிடுவேன்ல, போனதுக்கு அப்புறம் நீங்க மது விஷயத்துல எந்த முடிவு வேணுமாலும் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. raghav அப்பவும் சொல்ல வர்றத இங்க abi கேக்குறதா இல்ல. ஒரு பக்கம் முரளியும் சுந்தரியும் சேர்ந்துகிட்டு இங்க மதுவை தூண்டி விட பாக்குறாங்க. ஆனா மது ரொம்பவுமே நல்ல பொண்ணா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க தூண்டி விட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேக்குற மாதிரி தெரியல. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஃபைனலா anu மதுவை கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா, நீ இங்க இருக்கிறது வந்து சரியில்லை, அது அபியோட வாழ்க்கைக்கு தான் வந்து ரொம்ப ஆபத்துல போய் முடியும் அப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி நீ போய் எங்க அப்பா வீட்டுல இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. சோ என்ன நடக்க போகுது நாளைக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.